ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number ten, ஸ்லோகம் நம்பர் செவன். முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். ஏதாம் விபூதிம் யோகம் ச மம யோ வேத்தி தத்வதः சோவிகம்பேன யோகேன யுஜ்யதே நாத்த சம்சயः. ரெண்டே ரெண்டு பதச்சேதம் இருக்குது, எழுத ஆரம்பிங்கோ. சோவி கம்பேன, சோவி கம்பேன, ச ப்ளஸ் அவிகம்பேன, க்ஷமைதாம், சக ப்ளஸ் அவிகம்பேன. அடுத்தது நாத்ர, ந ப்ளஸ் அத்ர. அன்வயகணம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்க. மம என்னுடைய, ஏதாம் இந்த, விபூதிம் திருப்புகழையும், யோகம் ச யோகத்தையும், யக எவனொருவன், தத்வத உள்ளது உள்ளபடி, வேத்தி அறிகிறானோ, சக அவன், யோகேன யோகத்தில், அவிகம்பேன உறுதியாக, யுஜ்யதே நிலை பெறுகிறான், அத்ர இதில் ஒரு கன்ஜங்ஷன் சிறிதளவும், ந சம்சயக சந்தேகமில்லை.
महोदय।
மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். என்னுடைய இந்த திருப்புகழையும் யோகத்தையும் எவனொருவன் உள்ளது உள்ளபடி அறிகிறானோ அவன் யோகத்தில் உறுதியாக நிலை பெறுகிறான். இதில் சிறிதளவும் சந்தேகம் இல்லை. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனோட கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.